இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் marketing. பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டிங்கில் ஃபஸ்ட்டு ஆர்கானிக்லேருந்து நம்ம போக ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ட்ரெண்டிங் என்னென்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன். இந்த இடத்துல எப்போவுமே ப்ரொஃபஷனல் டேஷ்போர்ட், உங்களோட பிஸ்னஸ் ப்ரொஃபைலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுங்கிறது இருக்கும். நான் அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட 30,000 பேர்த்துக்கு மேலே வந்து என்னோடது ரீச் ஆகிருக்கு. அப்போது நான் வந்து க்ரோ ஆகிட்டுருக்கேன். எப்படி க்ரோ ஆகிட்டுருக்கேன்? ப்ளஸ் 4595% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கேன். அக்கௌண்ட் என்கேஜ்டு 1497. ஸோ இது எல்லாமே க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு முன்னேறிட்டுருக்கோம்னு அர்த்தம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக தெரியணும் அப்படின்னா இங்கே 30,989 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஃபாலோ பண்ணுறவங்களே ரிப்பீட்டடாக 746 பேர் வந்து பார்க்குறாங்க. அது போக புதுசாக வர்றவங்க நான் ஃபாலோவர்ஸ் வந்து 30,000 பேர் பார்க்குறாங்க. ஸோ இதை கீழே வந்து அப்படின்னா top city Chennai, Coimbatore, Madurai, Bangalore, top country India, Sri Lanka, US, then Dubai, age, gender. அப்புறம் இதெல்லாம் போக இவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்ட்டு என் ப்ரொஃபைலை விசிட் பண்ணுறவங்க 2064 பேர். அப்போ எந்த அளவுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது எல்லாமே ஆர்கானிக். பெய்டாக இருந்தால் இந்த அக்கௌண்ட் ரீச்சுங்கிற இடத்துல பெய்டுன்னு இருக்கும். ஸோ ஆர்கானிக்காக ரீச் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி இதுதான். பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டிங்கில் ஃபஸ்ட் லெவலும் இதுதான். Thank you.